எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து எனக்கு எஸ்பாஸ்லேயும் ஒர்க் பர்மிட்டும் ஆள் தேவைப்படுதுன்னு சொல்கிறேன். என்ன ஒர்க்குக்காக தேவைப்படுது, ப்ளஸ் வந்து என்ன கடை, அண்ட் then ஒரு எம்ப்ளாயர் வந்து எ எவ்வளோ அமௌண்ட் வந்து ஒரு ஒர்க்கரை எடுக்கிறதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும், இதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே நம்ம பின்வரும் வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, welcome to Mahe's lifestyle.
இப்போ ஒர்க்கரை ரெக்ரூட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு காய்கறி கடைக்கு தான். காய்கறி கடைனா என்னென்ன வேலை இருக்குன்றது உங்களுக்கே தெரியும். ஒரு நார்மலாக இங்கே ஒரு காய்கறி கடைனா காலையில் எத்தனை மணிக்கு கடையை ஓப்பன் பண்ணணும், வர காய்கறியை நம்ம எப்படி வந்து ஸ்டாக் வந்து என்ன இருக்குது என்ன இல்லை அப்படி எல்லாமே செக் பண்ணி கரெக்டாக வேண்டத காய்கறியை நீங்கள் தான் ஆர்டர் பண்ணணும். வர வரும் வர காய்கறி வரதை கரெக்டாக அந்த ப்ளேஸில் இறக்கி வைக்கணும். நம்ம கடைக்கு என்ன தேவைன்றதுலேருந்து மொத கொண்டு எல்லா வேலையும் நீங்கள் தான் பார்க்கணும். பில்லிங்க்கு ஒரு செக்ஷனில் ஒரு ஆள் இருப்பாங்க. காய்கறி எடுக்கிறது, வைக்கிறது, போகிறது எல்லா வேலையுமே உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஒரு சின்ன ஒரு இந்தியன் கடை தான். இப்போ நான் காமிக்கிற இந்தியன் கடை கிடையாது, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதுவும் சிங்கப்பூரில் இருக்க ஒரு இந்தியன் மார்க் ஒரு இந்தியன் மார்க்கெட்டு தான். இதே போல் ஒரு மார்க்கெட்டு தான், ஆனால் அது சின்ன கடை. ஒரு கவுண்டிங்கில் ஒரு பில்லு இருப்பாங்க, நீங்கள் ஒரு ஆள் இருப்பீங்க, அவ்வளோதான். எஸ்பாஸில் இதுதான் கரெக்டாக நீங்கள் வந்து காலையில் ஒர்க் வந்து ரொம்ப டைட்டாக தான்ப்பா இருக்கும். இது ப எத் எத்தனை ஹவர்ஸ் அவங்க ஒர்க்கிங் ஹவர்ஸ் சொல்கிறாங்களோ அத்தனை ஹவர்ஸ்க்கும் கண்டிப்பாக ஒர்க்கிங் இருக்கும். ஸோ யாரெல்லாம் வந்து நல்லா உழைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அவங்க ரெஸ்யூம் சென்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு ஆளை நான் கண்டிப்பாக ரெக்ரூட் பண்ணுறேன். ஏஜென்சி ஃபீ கண்டிப்பாக பே பண்ணிட்டு தான்ப்பா வரணும். செகண்ட், யாரெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்க முடியும் அப்படின்றவங்க மட்டும் இந்த கடை இந்த இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, இதே இடத்துலையே இருந்து லைஃப்பை லைஃப்பை வந்து முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதுக்கு அப்ளை பண்ண தேவையில்லை. அவங்க என்ன சொல்வீங்க, நான் கட்டின ஏஜென்சி ஃபீ தான் ஆறு மாதமாக ஆறு மாதம் தான் நான் காசு ரெக்ரூட் பண்ணேன் அப்படின்னு சொல்வீங்க. உள்ளே வரீங்க அப்படின்னா நாலேஜ் டெவலப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் நம்ம என்ன வேலைக்கு அப்ரோச் பண்ணலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டரில் டெஸ்ட் அடிப்போமா, இல்லை சர்வீஸ் செக்டர் இதே கடையிலேயே இன்னும் வேறு நல்ல கடைக்கு வேறு நல்ல கடையோ இல்லை இந்த கடையிலேயே நம்ம வந்து சேலரி இன்க்ரீஸ் பண்ணி நம்மளால் வேலை பார்க்க முடியுமா, நெக்ஸ்ட்டு நம்மளுடைய லைஃப்பை வித்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கலாமா, இதே போல் தன்னுடைய லைஃப்பை முன்னேற்ற பாதையில் எப்படிலாம் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி நெக்ஸ்ட்டு ஜாப் எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி இந்த சிங்கப்பூரில் வித்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் இதிலே தான் இருக்கணும், வேறு ஜாப் என்னால் சர்ச் பண்ண முடியாதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. அதுக்கு நீங்கள் ஊர்லேயே நல்ல வேலை செய்யுங்க. ஏன்னா நம்ம போய் கட்டிட்டு அந்த ஏஜென்சி ஃபீக்கு ஆறு மாதம் வேலை செஞ்சுட்டு ஆறு மாதம் சம்பளம் எடுத்துக்கிட்டு வர்றது வேஸ்ட்டு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க்கிங் ஹவர்ஸ் சம்பளம் இந்த பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வந்து உங்களுடைய ரெஸ்யூமில் உங்களுடைய ஃபோன் நம்பரோட சென்ட் பண்ணி விடுங்க. அவங்கள்ட்ட நான் கால் பண்ணி என்ன என்ன சம்பளம், ஒர்க்கிங் ஹவர்ஸ் என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் இடம் வந்து காய்கறி கடை தான். காய்கறி கடையில் வர பொருளை இறக்குறது ஏற்றுறது தான். இப்போ நான் சொன்ன போல் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. உங்களால் வந்து முன்னேற முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள், இல்லைன்னா அப்ளை பண்ணாதீங்க. நல்லா உழைக்க தெரிஞ்சவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்போ பார்க்கலாம்.
ஒரு எம்ப்ளாயர் வந்து ஏஜென்சி ஃபீ வாங்குறாங்க, ஏஜென்சி ஃபீஸ் வாங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போது அந்த ஒரு எஸ்பாஸ் ஒர்க்கரோ இல்லை என்டிஎஸ் ஒர்க்கரோ அவங்க ரெக்ரூட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் செலவுகள் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பேசிக்காக இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு காய்கறி கடை வைக்கணும், வெஜிடபிள் ஷாப் காய்கறி கடை அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? நம்மளுக்கு சொந்த இடம் இருந்ததுன்னா ஓகே, சொந்த இடம் இல்லைன்னா ரெண்டலுக்கு ஒரு இடத்த வாங்குவோம். காய்கறிகள் எங்கே நமக்கு சீப்பாக கிடைக்குமோ அதை செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம கடையில் வச்சுட்டு அதை பார்க்குறதுக்கு ஒரு ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணிவிடுவோம். இவ்வளோ தான் நம்மளுக்கு நடக்கிற சேல்ஸாக இருக்கட்டும், ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், லாஸாக இருக்கட்டும். இது ப்ராஃபிட் ஆனாலும் நம்மளுக்குள்ளே இருக்கும், லாஸ் ஆனாலே நம்மக்குள்ளே இருக்கும். இதில் ஒன்றும் பெரிய நம்மளுக்கு ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆனால் நம்ம சிங்கப்பூரில் போயிட்டு ஒரு கடை வைக்கணும் அப்படின்னா வெதர் நம்ம ஃபாரினராக இருந்தாலும் சரி, வெளி இங்கேருந்து போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை சிங்கப்பூரியனே அங்கே ஒரு கடை வைக்கணும் அப்படின்னாலுமே எல்லாருக்குமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ன்றது சேம் தான். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் ஃபாரின்லேருந்து விற்கிறவங்களுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இல்லை சிங்கப்பூர்காரங்க ஒரு காய்கறி விற்கிறாங்க அப்படின்றதும் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் கிடையாது. எல்லாருக்குமே ஒன்று தான். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் நம்ம ஆள் இந்தியன் ஒர்க்கரை பற்றி தான் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். அதுவும் அப்ராக்சிமேட்லாக தான் சொல்லியிருக்கேன். இது வந்து கன்ஃபர்மேஷன் கிடையாது. ஒரு ஏறக்குறைய ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் கண்டிப்பாக இருக்கும். இப்படி தான் வந்து அங்கே ஒரு காய்கறி கடை ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கிளியர் ஸ்ட்ரக்சர் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்கேன், இப்போ இங்கே வந்து எஸ்பாஸ் கால்குலேஷன் இல்லையா? இப்போ இதில் லோக்கல் எம்ப்ளாயி எவ்வளோ பேர் ரெக்ரூட் பண்ணால் நம்மளுக்கு ஒரு எஸ்பாஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் மெம்பர்ஸ் கரெக்டாக. இந்த நைன் மெம்பர்ஸ்ன்றது லோக்கல் எம்ப்ளாயி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஆர் இல்லைன்னா சிங்கப்பூரியன். சிங்கப்பூரியன்றது அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க தான் சிங்கப்பூரியன். பிஆர்ன்றது இப்போ நம்ம நாட்டிலேருந்து அங்கே போய் சரி அங்கேயே நம்ம வாழ்ந்துடலாம் கடைசி காலம் வரைக்கும் அப்படின்னு நினச்சி பிஆர் வந்து வாங்குவாங்க. அவங்களுக்கு எப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் கவர்மெண்ட் வந்து ரினியூவல் கொடுக்கும். அப்படிப்பட்டவங்க தான் பிஆர். சப்போஸ் இந்த பிஆர்காரவங்க சிங்கப்பூர் நாடே ரொம்ப பிடிச்சி போச்சு, சிங்கப்பூரியனுக்கு அப்ளை பண்ணுவாங்க. அங்கே இருக்க கவர்மெண்ட் ஓகே நீங்கள் சிங்கப்பூரியனாக மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்ரூவல் கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து என்னவா மாறிடுவாங்க, சிங்கப்பூரியனாக மாறிடுவாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒர்க்கர்ஸ் வந்து நம்ம எத்தனை பேர் ரெக்ரூட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது பேர், நைன் மெம்பர்ஸ் நீங்கள் ரெக்ரூட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எஸ் பாஸ் கிடைக்கும். இப்போ இதுவே நம்ம என்டிஎஸ்ல ஒர்க் பர்மிட் எடுக்கணும் அப்படின்னா என்டிஎஸ்னா நான் ட்ரெடிஷ்னல் சோர்ஸ். நான் ஆல்ரெடி நான் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் நான் ட்ரெடிஷ்னல் சோர்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பன்னெண்டு ஒர்க்கர்ஸ் லோக்கல் ஒர்க்கர் எம்ப்ளாயீஸ் எடுத்தா அப்படின்னா மட்டும்தான் ஒரு எஸ் பாஸ் ஒரு ஒர்க் பர்மிட் கிடைக்கும். அதுவும் எந்த ஒர்க் பர்மிட் எடுக்க, என்டிஎஸ் ஒர்க் பர்மிட்டுக்கு.
இந்த இந்த கால்குலேஷன் எல்லாமே சர்வீஸ் செக்டாருக்கு கால்குலேஷன். அதுவும் இது கன்ஃபர்மேஷன் கால்குலேஷன் இல்லை, அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ செலவாகும்னு சொல்கிறேன் நான். ப்ளஸ் ஆர் மைனஸ் கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த ஒம்பது பேரை ரெக்ரூட் பண்ணால் மட்டும் போதுமா? இப்போ இங்கே வந்து என்ன நம்ம செய்வோம்? சம்பளம் கொடுப்போம். சம்பளம்ன்றது நம்மளுக்கும் நம்ம வேலை செய்கிறவங்களுக்கும் தெரிஞ்சால் மட்டும் போதும். வேற யாருக்கும் நம்ம போயிட்டு இல்லை இவங்களுக்கு இவ்வளோ நான் சம்பளம் கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம டிக்ளேர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் எம்ஓஎம் பொறுத்த வரைக்கும், that means சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும், வெதர் ஃபாரினர் கடை வச்சாலும் சரி, சிங்கப்பூரியன் கடை வச்சாலும் சரி, கவர்மெண்ட்டுக்கு இவங்களுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நாட்டு மக்களை அழகாக பார்த்துப்பாங்க அவங்க. அப்படி அவங்க வந்து ஒரு மினிமம் சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மினிமம் சேலரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அந்த ஒரு வேலை செய்கிறவங்களுக்கு, அந்த பிஆர்ஆர் சிங்கப்பூரியன் அவங்களுக்கு மந்த்லி சேலரி வந்து minimum thousand six hundred. Thousand six ஹண்ட்ரடுக்கு கீழே யாருமே அங்கே வேலை செய்ய மாட்டாங்க. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் அவங்களுக்கு மினிமம் சேலரி. இந்த மினிமம் சேலரிலேயே சிபிஎஃப் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இன்னொரு இதை கொண்டு வந்திருக்காங்க. அந்த என்ன சிபிஎஃப்னா சென்ட்ரல் ப்ராவிடென்ட் ஃபண்ட். இது வந்து எப்படின்னா நம்ம பென்ஷன் காசு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நம்மளுக்கு பென்ஷன் பிடிச்சி நான் கடைசி காலத்தில் எப்படி நம்மளுக்கு அறுபது வயசுக்கு மேலே நம்மளுக்கு பிடிச்சி வச்சிருக்க பென்ஷன் காசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீவ் பண்ணி நம்மளுக்கு மந்த்லி மந்த்லி நம்மளுக்கு எப்படி நம்ம கவர்மெண்ட் வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் இருந்துச்சு, நம்மளோட கவர்மெண்ட் எப்படி நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சோ அதே போல் இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற லோக்கல் எம்ப்ளாயீஸ், லோக்கல் எம்ப்ளாயீஸ்னால் சிங்கப்பூரியனுக்கு இந்த சிபிஎஃப்ன்ற கேட்டகரியை கொண்டு வந்திருக்கிறாங்க. சிங்கப்பூரியன் ஆர்பிஆர். அப்போ அவங்களுக்கு வந்து எம்ப்ளாயர் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா seventeen percent. Employer contribute seventeen percent, employee contribute twenty percent. இது அவங்களோட சம்பளத்துலேருந்து டுவெண்ட்டி பர்சன்ட்டை வந்து எடுத்து அந்த பென்ஷன் காசில் ஆட் பண்ணிடுவாங்க. அதே போல் இந்த செவன்டீன் பர்சன்ட்ன்றது ஒரு எம்ப்ளாயர் அந்த எம்ப்ளாயிக்கு சிபிஎஃப் கான்ட்ரிபியூட் கொடுக்கணும். So totally thirty seven percentage monthly monthly thirty seven percentage வந்து ஒரு சிங்கப்பூரியன் பிஆரோட காசை எடுத்து சேவ் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இது வந்து மெடி சேவ்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மெடிக்கலில் ஏதாச்சும் மெடிக்கல் செலவு வேணும், இல்லை பிள்ளைங்க படிக்கிற செலவு எல்லாமே இந்த காசுலேருந்து அவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ வந்து மினிமம் சேலரி அவங்களுக்கு சிபிஎஃப்க்கு வந்து அவங்க அங்கே இருக்க கவர்மெண்ட் தான் மக்களுக்காக சேவ் பண்ணுற காசு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா minimum amount thousand six hundred. So இப்போது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு எஸ்பாஸ் கோட்டா எடுக்கிறதுக்கு பன்னெண்டு லோக்கல் எம்ப்ளாயீஸ் நம்மளுக்கு வேணும். அதில் ஒரு லோக்கல் எம்ப்ளாயீஸுக்கு ஆயிரத்தி இரநூறு நம்ம சம்பளம் கொடுக்கணும். அப்போ பன்னெண்டு பேருக்குன்னா எவ்வளோ நினச்சிக்கோங்க, நீங்களே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. பன்னெண்டு ஒர்க்கருக்கு ஆயிரத்தி இரநூறு மாதம் மாதம் நம்ம பே பண்ணணும். இதை தவிர்த்துட்டு நம்ம என்ன செய்யணும், செவன்டீன் பர்சன்ட் அவங்களுக்கு சிபிஎஃப் கான்ட்ரிபியூட் பண்ணணும். அப்போ இது எவ்வளோ வருது, two two hundred and seventy two Singapore dollar, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா. இதை தவிர்த்துட்டு இதுவும் நம்ம ஆட் பண்ணணும். யார் எடுக்க, ஒரு எஸ்பாஸ் எடுக்கிறாலும் சரி, ஒரு என்டிஎஸ் ஒர்க் பர்மிட் எடுக்கனாலும் சரி. இப்போ ரெண்டு சேவிங்ஸ், ரெண்டு காசு. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு எம்ப்ளாயர் வந்து கவர் சம்பளம் கொடுத்து கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுற காசு கொடுக்கணும் ஒரு எஸ்பாஸ் கோட்டா எடுக்கிறதுக்கு. சரி, இப்போ இதில் இந்த ஒர்க் இந்த எம்ப்ளாயி இந்த எஸ்பாசா சிங்கப்பூரியன் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டால் அதுவும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிங்கப்பூரியன் இல்லை ஒரு ஒரு சிங்கப்பூரியன் இல்லை ஒரு பிஆர் வந்து த ஐசின்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க? ஐசி. நம்ம இப்போ ஆதார் கார்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம வந்து ஆதார் கார்டுன்னு சொல்கிற போல அவங்க ஐசின்னு சொல்லுவாங்க. இந்த ஐசி யூஸ் பண்ணி தான் அங்கே இப்போ நம்ம ஆதார் கார்டு யூஸ் பண்ணி தான் எல்லா இடத்துலையும் எல்லா டீட்டெயில்ஸையும் நம்ம எடுக்கிறோம் இல்லையா? எங்கே போனாலும் இப்போ ஆதார் கார்டு எப்படி நம்மளுக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், அங்கே வந்து ஐசி எங்கே போனாலும் ஐசி தான் ஃபஸ்ட்டு கேட்பாங்க. ஸோ இந்த ஐசியை யூஸ் பண்ணி ரெண்டு கம்பெனியில் மட்டும்தான் அவங்க சிபிஎஃப் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கணும். சப்போஸ் ரெண்டு கம்பெனிக்கு மேலே அவங்க சிபிஎஃப் கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சேலரி கிரெடிட் ஆகும், காசு போகும், எல்லாம் போகும். ஆனால் நம்மளுக்கு கோட்டா கிரெடிட் ஆகாது. ஸோ இதுலேயும் ஒரு பெரிய ட்ராபேக் இருக்குது. நம்ம மட்டும் நாலு சிங்கப்பூரியன் ஆட் பண்ணியாச்சு, நாலு பிஆர் ஆட் பண்ணியாச்சு, நம்மளுக்கு கோட்டா கிரெடிட் ஆகிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க முடியாது. அதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். இவங்களை நம்ம ஆட் பண்ணமே நம்மளுக்கு கோட்டா கிரெடிட் ஆயிருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அவங்க ரெண்டு மூணு இடத்துல ஐசி கொடுத்து வச்சிருக்காங்க, நம்மளுக்கு கோட்டா அப்டேட் ஆயிருக்கா. ஸோ இதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். இதுவும் நம்மளுக்கு எம்ஓஎம் சொல்லியிருக்குது. டூ the three கம்பெனிஸ்க்கு மேலே யார் வந்து தன்னுடைய ஐசி யூஸ் பண்ணி சிபிஎஃப் கான்ட்ரிபியூட்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த கம்பெனிக்கு கோட்டா ஆட் ஆகாது. இப்போ இதையும் பார்த்துக்கோங்க, ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்டிஎஸ் ஒர்க்கர்ஸை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போது எந்தெந்த செக்டாரில், சர்வீஸ் செக்டாரில் ஒர்க் பர்மிட் என்ஏஎஸ் ஒர்க்கர் எடுக்கலாம், சிங்க மலேசியன்ஸ் எடுக்கலாம், சைனா ஒர்க்கர்ஸ் ரிக்ரூட் பண்ணலாம். ஆனால் பொதுவாக பிஸ்னஸ் என்னென்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா financial, real estate, transport, storage, wholesale, hotel, restaurant, food court, இது எல்லாத்துலேயும் ஒர்க் பர்மிட் எடுக்கலாம். ஆனால் நான் ட்ரெடிஷ்னல் சோர்சஸ் என்டிஎஸ், நான் மெயினாக நம்ம ஒர்க்கர்ஸை பற்றி சொல்கிறேன். இந்தியன் ஒர்க்கர்ஸ் எதில் வரலாம்? இந்தியஸ் இந்தியன் ஒர்க்கரை இப்போ தான் ஆட் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் செக்டாரில் ஒர்க் பர்மிட்ல இந்தியன் ஒர்க்கர்ஸ் எடுக்க முடியுன்றது இப்போ ரீசன்ட் டைம்ல தான் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ரீசன்ட் டைம்ல ஆட் பண்ணியிருக்காங்க. அந்த ரீசன்ட் டைம்ல ஆட் பண்ணும்போதுமே எம்ஓஎம் என்ன செஞ்சிருக்குது, சில கண்டிஷன்ஸ் அப்ளி கண்டிஷன்ஸ் அப்ளிகேபிள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டகரியில தான் நம்ம இந்தியன் ஒர்க்கரை எடுக்கிறாங்க. எதுக்காக இந்தியன் ஒர்க்கர் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்தியன் ரெஸ்டாரண்ட்ல மட்டும்தான் வேலை செய்ய முடியும். இந்தியன் ரெஸ்டாரண்ட்ல பிரியாணி குக் பண்ண, பரோட்டா குக் பண்ண, அப்படி அந்த டைப் ஆஃப் ஜாப் செய்யலாம் அப்படின்றதுக்கு மட்டும்தான் இந்தியன் ஒர்க்கர்ஸ்ல தான் இப்போ வந்து சர்வீஸ் செக்டார்ல நம்மளால ஒர்க் பர்மிட்ல எடுக்க முடியும். இப்போ இதுலேயே வந்து நம்மளுக்கு பேசிக் ஸ்கில்டு, ஹையர் ஸ்கில்டு இருக்கு. பேசிக் ஸ்கில்டுன்றவங்க பன்னெண்டு வருஷம் வேலை செய்யலாம், ஹையர் ஸ்கில்டுன்றவங்க இருபத்தி ரெண்டு வருஷம் வேலை செய்யலாம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தேன், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், சம்பளத்துக்கு அப்புறம் சிபிஎஃப் கொடுக்கணும். இப்போ நம்ம ஒரு ஒர்க்கரை ரிக்ரூட் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், எம்ஓஎம்க்கு
லெவி பே பண்ணணும். இந்த லெவினா வேற ஒன்றும் இல்லைங்க, வரி. மாதம் மாதம் என் ஒர்க்கரை நான் எடுக்கிறேன் அப்படின்னா, என் ஒர்க்கர்னு சொல்ல முடியாது. அங்கே பொதுவாகவே எந்த சைனா சைனா சர்வீஸ் செக்டாரில் நீங்கள் போகிறீங்க, இல்லை ஒரு மலேசியன் சர்வீஸ் செக்டாரில் போகிறீங்க, இல்லை ஒரு சிங்கப்பூரியன் சர்வீஸ் செக்டாரில் போகிறீங்க, ஏன் ஒரு பிரிட்டிஷ் சர்வீஸ் செக்டாரில் போகிறீங்க, எல்லாருமே அங்கே வந்து ஸ்டால்ஸ் வச்சுருப்பாங்க, எல்லாருமே வச்சுருப்பாங்க. யார் போனாலுமே எங்கே போனாலுமே வரின்றது அங்கே எம்ஓஎம்க்கு பே பண்ணி ஆகணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா tier one, tier two, tier three based on the C P F contribution. நம்ம எத்தனை ஒர்க்கர் ஒர்க்கர்ஸை எடுக்கிறோன்றதை பொறுத்து தான் இந்த tier one, tier two, tier three அந்த கேட்டகரியில் நம்ம பேசிக் ஸ்கில்டு வருவோமா, ஹையர் ஸ்கில்டு வருவோமான்றது. அப்போ அந்த பேசிக் ஸ்கில்ல டயர் ஒன்ல வந்து நம்ம முந்நூறு சிங்கப்பூர் டாலர்லேருந்து நானூற்றி ஐம்பது சிங்கப்பூர் டாலர் வரைக்கும் மாதம் மாதம் நம்ம என்ன செய்யணும், எம்ஓஎம்க்கு பே பண்ணணும். அப்போ டயர் டூ அந்த கேட்டகரியில் வரவங்க எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா four hundred to six hundred Singapore dollar. Tier three tier த்ரீல six hundred to eight hundred Singapore dollar. இது நம்ம சிபிஎஃப் கான்ட்ரிபியூஷன் பொறுத்து இருக்குது. நீங்கள் எஸ்பாஸில் எடுக்கிறீங்களா, என்டிஎஸ் ஒர்க் பர்மிட் எடுக்கிறீங்களா, மலேசியன் ஒர்க்கர்ஸ் எடுக்கிறீங்களான்னு சொல்லிட்டு இது எல்லாமே வேரியேஷன் ஆகும். இது நான் சொல்கிறது எல்லாமே அப்ராக்சிமேட்டாக தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இவ்வளோ வேரியேஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து ஒரு ஒர்க்கரை எடுக்கிறோம் அப்படின்னா, ஒர்க்கரை ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா பன்னெண்டு பேருக்கு வந்து நம்ம சம்பளம் கொடுத்து லோக்கல் ஒர்க்கர்ஸை எடுக்கணும். அவங்களுக்கு நம்ம சிபிஎஃப் பே பண்ணணும். சிபிஎஃப் பே பண்ணிவிட்டு நம்ம எத்தனை என்ன ஒர்க்கர்ஸ் எடுக்கிறோமோ அவங்களுக்கு நம்ம லெவி பே பண்ணணும். இதை தவிர்த்துட்டு ஒரு ஒர்க்கரை எடுக்கிறோம்
அப்ளை பண்ணும்போது அது ஒரு அமௌண்ட் தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் காசு தேவைப்படும். அவங்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கணும். சம்டைம்ஸ் வந்து கம்பெனி தான் தங்கும் இடம் டாமெட்ரி பார்க்கணும், அவங்களுக்கு ஃபுட்டு பார்க்கணும். ஸோ இவ்வளோ வந்து ஒரு எம்ப்ளாயர் ஒரு ஒர்க்கரை எடுக்கணும்னா இவ்வளோ அமௌண்ட் வந்து ஒரு ஒர்க்கருக்காக நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணணும். எல்லாருக்குமே இது சேம் ஸ்ட்ராட்டஜி தான் ஃபாலோ.
ஸோ வந்து எஸ்பாஸ்க்கு வந்து எவ்வளோ மா எவ்வளோ சேலரி எடுக்கணும், ரிக்ரூட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இருக்கிற இப்போ இருக்கிறதுக்கு எனக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன காய்கறி கடை தான். அந்த கடைக்கு எஸ்பாஸ்லேயும் ஒரு ஆள் தேவைப்படுது, ஒர்க் பர்மிட்டுக்கும் ஒரு ஆள் தேவைப்படுது. கண்டிப்பாக ஏஜென்சி ஃபீ பே பண்ணணும். ஸோ உங்களால் கண்டிப்பாக வந்து வேலை செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ரெஸ்யூம் சென்ட் பண்ணுங்கள், நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.